வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. காங்கிரஸுடைய எம்பிக்களின் எண்ணிக்கை 100ஆ உயர்ந்துருச்சு. எப்படி 99 தானே இருந்தது அப்படிங்கும்போது விஷால் பாட்டீல் சங்கிலி தொகுதி எம்எல்ஏ வந்து எம்பி அவர் வந்து இன்னைக்கு காங்கிரஸில் இணைஞ்சிட்டார். சரி, ஏன் வந்து ஆளுகின்ற பிஜேபிக்கு போகாமல், ஏன்னா சுயேட்சைகள் ஒரு 7 பேர் இந்தியா முழுக்க ஜெயித்தவங்க, அதில் ஒரு 6 பேர் வந்து பிஜேபிகிட்ட போயிட்டாங்க, இன்னும் 3 பேர் தனிச்சிருக்காங்க. அப்போ ஏன் இவர் போனார் அப்படின்னா, இவர் காங்கிரஸை சேர்ந்தவர் தான். அந்த தொகுதி உத்தவ் தாக்கரேக்கு ஒதுக்கப்பட்ட தொகுதி. இவருக்கு சீட்டு கிடைக்காதனால விஷால் பாட்டீல் தனியாக நிற்கிறார். அங்கே மத்திய அமைச்சர், அதாவது வந்து சஞ்சய் கரா பட்டேல் அவர் நிற்கிறார். அவரை எதிர்த்து ஜெயிக்கிறார். அப்போ இவருக்கு தனிப்பட்ட ஒரு செல்வாக்கு இருக்கிறனால தான் ஜெயிக்க முடியும். சரி, இவர் சேர்ந்ததுனால காங்கிரஸுக்கு என்ன நன்மைனா, உங்களுக்கு தெரியும், இன்னும் கொஞ்ச நாள் எலெக்ஷன் வருது. அப்போ சிவசேனா வாங்கின ஓட்டு, இவர் வாங்கின ஓட்டு மொத்தத்தையும் சேர்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த எம்பி தொகுதியில் இருக்கக்கூடியது 5 பாராளுமன்ற சட்டமன்ற தொகுதிகள். இந்த 5 சட்டமன்ற தொகுதிகளில் இன்றைக்கி 3ல் பிஜேபி இருக்குது. இதுதான் பிஜேபிக்கு ஒரு கலக்கம். இது ஒரு பக்கம் இருந்தால் இன்னொரு பக்கத்தையும் பேசி ஆகணும். தேசிய அரசியலில் பரபரப்புக்கு மத்தியில் ஒரு நல்ல பரபரப்புன்னு தான் நம்ம நினைக்கிறோம். ஆம் ஆத்மிக்கு ஒரு 3 எம்பி தான். இப்போ ஆம் ஆத்மியோடைய டெல்லி தலைவர் சொல்லிட்டாரு, நாங்கள் சட்டமன்ற தேர்தலில் தனிச்சு நிற்போம்னு. இது அருமையான முடிவு. பிஜேபி என்ன நினச்சதுன்னா, எப்படியும் வந்து டெல்லி சட்டமன்ற தேர்தலில் அடுத்து காங்கிரஸும் ஆம் ஆத்மியும் ஒன்றா வரும், அப்போ ஒரு ரவுண்டு கட்டி அடிக்கலாம். ஏன்னா வந்து காங்கிரஸ் ஆம் ஆத்மி திட்டுச்சு, ஆம் ஆத்மி காங்கிரஸை திட்டினாங்க பழைய காலத்தில். ஆனால் திடீர்னு 2 பேரும் கூட்டணி போட்டு இப்போ தோத்த உடனே இப்போவே ஆரம்பிச்சிடணும். எப்பயுமே இப்போ கெமிஸ்ட்ரி ஒர்க் அவுட் ஆகலாம்பாங்களா, அந்த மாதிரி இப்போவே ஆம் ஆத்மியும் காங்கிரஸும் கொஞ்சம் இடைவெளி விட்டு வேலையை ஆரம்பித்தாதான் சட்டமன்ற தேர்தல் ஜெயிக்க முடியும். இப்போ காங்கிரஸோட இலக்கு என்ன? டெல்லி சட்டமன்ற தேர்தலில் ஒன்றா நம்ம பிடிக்கணும், இல்லை ஆம் ஆத்மி பிடிக்கணும். முதல்ல அவங்க பிடிக்கணும். ஆம் ஆத்மி என்ன நினைப்பாங்க, ஏற்கனவே நிறையா தோத்துட்டோம், டெல்லியும் கை விட்டோம்னா பிரச்சனை வந்துடும், அப்போ என்ன பண்ணலாம், இப்போவே ஆரம்பிச்சிருவோம். ஏன்னா காங்கிரஸ் என்ன யோசிக்கிறாங்க, இப்போதைக்கு கூட்டணி அமைச்சரவை இல்லை, இன்னொன்று 3 தான். ஆம் ஆத்மியால் பெரிய ஒரு கெயின் இன்னைக்கு வந்து இந்தியா கூட்டணி பெறலை. அப்போ போகக்கூடிய காலங்களில் வரக்கூடிய தேர்தலெல்லாம் பார்த்தீங்கன்னா பஞ்சாப்லேயும் இன்றைக்கி காங்கிரஸ் ஓரளவுக்கு பிடிச்சிருக்காங்க. எப்படி கேரளாவில் வந்து கம்யூனிஸ்ட்டும் காங்கிரஸும் எதிர்த்து எதிர்த்து நிற்பாங்க, இதில் வந்து யூபியில் போனால் வந்து இவங்களே பிரச்சாரத்துக்கு வருவாங்க, அது எடுபடாதுன்னு சொன்னாங்க, மக்கள் ஒத்துக்கிட்டாங்க. மக்களுக்கு தெரியும் இன்றைக்கி அந்த ஸ்டேட் பிரச்சனைங்க அதுன்றுவாங்க. இது புரியாமல் பிஜேபி தொடர்ந்து சொல்லிட்டு இருந்துச்சு, மக்கள்கிட்ட எது எடுபடலை. அதனால் இப்போவே வேலையை ஆரம்பிச்சிருக்காங்க. இது நம்ம கேட்ட வரைக்கும் இல்லைங்க, ஏற்கனவே ஒரு பிளான் தான், நமக்கு அப்படி தான் தோணுது. இதெல்லாம் வந்து கெஜ்ரிவால்கிட்ட பர்மிஷன் கேட்காம அவர் பேச மாட்டார். அப்போ ஏதோ ஒரு திட்டத்தோடு ரெண்டு கட்சி இருக்குது. இது வந்து பிஜேபிக்கும் தெரியும். அவங்க என்ன சொல்லுவாங்க பாருங்கள், சந்தர்ப்பவாதம், இப்போ ரெண்டு பேரும் ஒன்றா இருந்தாங்கம்பாங்க. ஆனால் என்னென்னா எலெக்ஷன் நடக்கிறதுக்கு ஒரு இப்போ பாட்டாளி மக்கள் கட்சி சேர்ந்ததில் கடைசி நேரத்தில் அந்த மாதிரி சேர்ந்தால் மக்கள் கோவப்படுவாங்க. ஆனால் முன்னாடி இப்போவே சொல்லிட்டாங்களே, இல்லைங்க சட்டமன்றத்தில் நாங்கள் பாராளுமன்ற தேர்தலில் நாங்கள் மோடி அகற்றணும்னு இருந்தோம், பட் மாநிலங்கிற வரும்போது எங்களுக்கும் அவர்களுக்கும் ஒன்றும் இல்லை, நாங்கள் பாட்டு எங்கள் வேலையை பார்க்குறோம்னு சொல்லுவாங்க. இது ஓரளவுக்கு ஒர்க் அவுட் ஆகும்னு நினைக்கிறோம் ஒன்று. ஆனால் இன்றைக்கி இருக்கக்கூடிய நிலைமையில் இந்த மாதிரியான அம்சங்கள் ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்த கருதப்படுது. ஏன்னா இனிமேல் ஒவ்வொரு நிகழ்வுகளும் இப்போ நீங்கள் வந்து தேர்தலில் பிஜேபி பெரிய அளவுக்கு ஜெயிச்சிருந்துன்னு வச்சுக்கோங்களேன், தனி மெஜாரிட்டி அப்படின்னா இன்றைக்கி ராகுல் காந்தி கூட்டுக்குழு கூட்டம், டெல்லியில் ஆம் ஆத்மி, இதெல்லாம் பெருசாக எடுத்துக்கவே மாட்டாங்க. இப்போ இந்த சுயேட்சை சங்கிலி தொகுதி விஷால் பாட்டீல் அவர் சேர்ந்ததெல்லாம் பெருசாகவே எடுத்துக்க மாட்டாங்க. ரைட்டுங்க, 99 100 ஆயிடுச்சா விடுங்க, பிஜேபி மெஜாரிட்டி 5 வருஷம். இப்போ அப்படி இல்லை, ஒவ்வொரு எம்பி சேருவதும் இன்றைக்கி வந்து காங்கிரஸுக்கு லாபம், பிஜேபிக்கு லாபம். அப்போ கொஞ்சம் யோசனை பாருங்க, இன்றைக்கி பிஜேபியோட நிலைமை என்ன? எல்லாரையும் நம்பி இருக்கக்கூடிய நிலைமைக்கு வந்துட்டாங்க. நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி பிஜேபிக்கு ஆதரவாளர்கள் கூட எல்லாம் ஓகே தான், மோடி வந்துட்டார், இருந்தாலும் பழையபடி முடியாது. பொது சிவில் சட்டம் எவ்வளவோ இருக்கட்டும், இப்போ நிதிஷ்குமார் பொது சிவில் சட்டங்கிறாரு, அது நாயுடுக்கு உடன்பாடா? இன்னொன்று நாயுடுக்கு வந்து கேட்குறத கொடுக்காம நீங்கள் நிதிஷ் கொடுத்தீங்கன்னா அவர் கோச்சுக்குவார். இப்படி பல விஷயங்கள் இருக்குது. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இன்னைக்கு ஒரு சுயேட்சை எம்எல்ஏ சேர்ந்தது முக்கியமான நடவடிக்கை. அதுவும் இல்லாமல் அவர் சொன்ன வார்த்தை, எல்லாரும் என்ன நினச்சாங்கன்னா சுயேட்சை சேர்ந்த உடனே என்னங்க உத்தவ் தாக்கரேவே தோக்கடிச்சிட்டு வர்றாரு, அவருக்கு போய் காங்கிரஸில் சேர்த்தா உத்தவ் தாக்கரே கோவப்பட மாட்டாரான்னு. இங்கே என்னென்னா முதல்ல காங்கிரஸ் அந்த தொகுதியை சங்கிலி நாங்கள் தான் நிற்பேன்னு சொன்னாங்க. உத்தவ் தாக்கரே தான் விடாப்புடியாக அந்த மத்திய அமைச்சரை ஜெயிக்கணுங்கிறதுக்காக நின்னது. இன்றைக்கி என்னென்னா முதல்ல இவர் வர்றார், யார்? விஷால் பாட்டீல் இண்டிபெண்ட். அடுத்து சஞ்சய் கரா பட்டீல், அவர் மத்திய அமைச்சர், அவர் ரெண்டாவது. மூன்றாவது இடம் மிக மிக குறைவான வாக்கில் உத்தவ் வராரு. அப்போ என்ன நடந்துட்டுருக்கு? பெரும்பாலான இஸ்லாமிய தலித் எல்லாம் மொத்தமாக இண்டிபெண்ட் ஓட்டு போட்டாங்க. இன்றைக்கி உத்தவ் தாக்கரேக்கு என்ன முக்கியம்? வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் நம்ம முதலமைச்சர் ஆகணும். அப்போ காங்கிரஸ் ஏற்கனவே 11 13 இருக்குது அங்கே மகாராஷ்டிராவில், 1 போனால் 14. காங்கிரஸ் நிறைய எண்ணிக்கையில் வந்துருச்சு. ஆனால் இவர் நம்ம உத்தவ் 9 தான் இருக்கார். ஆனால் உத்தவுடைய கணக்கு என்ன? சட்டமன்ற தேர்தல். காங்கிரஸுடைய கணக்கு என்ன? சட்டமன்ற தேர்தல். பிஜேபி அதை விட்டு தூக்கணும். அந்த விஷயத்தில் ரெண்டு பேரும் ஒன்றா இணையிறாங்க. இன்னொரு பக்கம் டெல்லியில் காங்கிரஸ் ஆம் ஆத்மி ரெண்டு பேரோட நோக்கம் பிஜேபி வந்துடக்கூடாது. அங்கே ரெண்டு பேரும் ஒன்றா இருந்தால் பிஜேபி வந்துடும், அதனால் பிரிக்கிறார்கள். இது சூப்பரான ஒரு கணக்கு. இது பிஜேபி வந்து தெரியும், பிஜேபிக்கெல்லாம் தெரியும், தெரிஞ்சு தான் இது பண்ணுறாங்க. இப்போ இதனால் என்ன விளைவுகள் வரும்னா, இப்போ பிஜேபி வந்து எல்லாருக்கும் அவங்களுடைய இலாக்காக்கெல்லாம் பகிர்ந்தளித்தாலும் இன்றைக்கி இருக்கக்கூடிய நிலைமையில் நிறைய நிறைய பேரில் பல பேருக்கு ஏமாற்றம் மிஞ்சும். அப்போ ஏமாற்றம் மிஞ்சினவங்கெல்லாம் இன்றைக்கி போர்க்கொடி தூக்குனா பிஜேபியால் சமாளிக்க முடியாது. இப்போ வெளியிலேருந்து என்ன கேட்பாங்க, பிஜேபி அமைச்சரவையா இல்லை வந்து எதிர்க்கட்சி அமைச்சரவையா அப்படிங்கிற கேள்வி எழும். அப்போ சொகுசாக வந்து மோடியும் அமித்ஷாவும் இருக்கிறாங்கிற குரல் ஓங்க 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 இப்போ லேட்டஸ்ட்டாக என்ன சொல்கிறாங்கன்னா, 2 வருஷம் அமித்ஷா உள்துறையாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் மாற்றுங்கிற போர்க்கொடி தூக்கிடுச்சு, RSS கூட்டத்தை போட போகிறாங்க. இப்போ அதாவது என்னென்னா, எதிர்கட்சியை நீங்கள் இடி மற்றதெல்லாம் எப்போ பழி வாங்கலாம்? நீங்கள் மேலே சேஃபாக இருக்கும்போது. உங்களுக்கே சேஃப் இல்லையே. சேஃப் இல்லாத போது நீங்கள் எப்படி இடியை வச்சு வாங்குவீங்க? அப்படியே இடியை வச்சு இனிமேல் வாங்கினாலும் உச்சநீதிமன்றம் விட்டுருமா? இப்படி பலவிதமான சுழல்களில் பிஜேபி இருக்கும்போது இதுதான் சரியான சந்தர்ப்பம் அப்படின்ட்டு காங்கிரஸ் பல வேலைகளை பார்த்துட்டு உண்மையிலே காங்கிரஸை பாராட்டணும் இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும். ஏன்னா பிஜேபி நிம்மதியாக இருக்க விடுறதில்ல, கூட்டுக்குழு கூட்டம், அந்த கூட்டம், இந்த கூட்டம். இதை பார்த்துட்டு இருக்க மக்கள் என்ன நினைப்பாங்க? இப்போ நான் சொல்கிறேன்ல, சாங்கிலி தொகுதிங்க, இல்லை விஷால் பாட்டீலுங்க, விஷால் பாட்டீல் அவங்க தாத்தா வந்து மினிஸ்டராக இருந்திருக்காருங்க, அவங்க அப்பா வந்து காங்கிரஸ், 5 தடவை எம்எல்ஏங்க, அவர் இதெல்லாம் மக்களுக்கு தெரியாது. இங்கே இருக்க பிஜேபி அதாவது இண்டிபெண்ட் எம்பி காங்கிரஸில் சேர்ந்தாரா, எப்படிங்க இது 100 ஆயிடுச்சா? அடுத்து காங்கிரஸ் தாங்க. இப்போ எல்லாம் என்ன சொல்லிட்டு இருக்காங்க, 2 வருஷம் தான் கவர்மெண்ட்டு, 2 வருஷத்தில் கவர்மெண்ட் கவுந்துருங்க. நல்ல ஆழமாக யோசனை பண்ணி பார்த்தீங்கன்னா, மன்மோகன் சிங் அப்படிங்கிற ஒருத்தர் 5 வருஷம் ஓட்டினது, நரசிம்மராவ் அப்படிங்கிறவர் 5 வருஷம் ஓட்டினது, இந்த ரெண்டையும் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு நுட்பமான விஷயம் புரியும். இவர்கள் 2 பேரும் அடுத்தவங்க பேச்சை கேட்குறவங்க, இல்லைன்னா அமைதியாக இருக்கக்கூடியவங்க. ஆனால் மோடி அப்படி இல்லை. அவருடைய சுபாவமே என்றைக்குமே மாறாத ஐயா மாறாது, மனமும் குணமும் மாறாது. அப்படிங்கும்போது ஏற்கனவே 74 வயசு ஆகிடுச்சு, 75 வயசோட நீங்கள் ஓய்வு பெறணும்னு சட்டத்தை கொண்டு வந்ததே மோடி. இப்போ சௌகான் வந்து தலைவர் ஆகிட்டார். அவர் சும்மா விடுவாரா? வசுந்தரா சும்மா விடுமா? ஏக கட்கரி சும்மா விடுவாரா? பிட்னாவிஸ் கடுப்பில் இருக்கார். அதாவது பிட்னாவிஸ் இன்றைக்கி ரிசைன் பண்ணதுக்கு காரணம் ஒன்று, அமித்ஷா ஃபோன் பண்ணுறாரு. ஏன்? பிட்னாவிஸ் யாரோட ஆள்? நாக்பூரோட ஆள். பிட்னாவிஸை வந்து ரிசைன் பண்ணுறாருன்னா RSS இல்லைங்க ரிசைன் பண்ணுப்பா, உங்கள் மோடி அமித்ஷாவை நம்ம ஒரு வழி பண்ணுவோம், இப்போ என்னமோ பண்ணிட்டு போட்டுன்னு சொன்னதுனால அலறார் அமித்ஷா. அதனால் வரக்கூடிய காலங்கள் பிஜேபிக்கு, ஏன்னா என்னமோ ஏற்கனவே சொல்லிட்ட மாதிரி இன்பத்தில் துன்பம், துன்பத்தில் இன்பம், இறைவன் வகுத்த நியதி, அதை நீங்கள் எழுதி வச்சுக்கோங்க. இன்றைக்கி இந்த சேர்வது எல்லாத்தையும் பார்க்கும்போது காங்கிரஸுக்கு ஒரு நம்பிக்கை. மறுபடியும் நம்ம சொல்கிறோம், இழந்தவர்கள் இழந்தவர்களாக இருக்க மாட்டார்கள். இன்றைக்கி பிஜேபி நிறைய பேர் கூட சொல்கிறாங்க, பிஜேபி ஜெயிச்சிருச்சுங்க, என்னங்க என்னென்னமோ சொன்னீங்க ஏங்க காங்கிரஸ் ஒன்றுமே இல்லைங்க, யூபியில் தூங்கிட்டாங்கெல்லாம். நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா கிரவுண்டில் ஆளே இல்லைங்க. இல்லைன்னா அமேதியில் தோற்றுருப்பாரா ராகுல் காந்தி? இப்படி ஒரு கட்சி, அதாவது ராகுல், பிரியங்கா மற்றவங்க தான் வேலை பார்க்கணும். இங்கே இருக்கக்கூடிய அழகிரி வேலையே பார்க்க மாட்டார். ஒரு 10 பேர் இருக்காங்க, வேலையே செய்ய மாட்டாங்க. காங்கிரஸ்காரங்க எப்படி இருக்காங்கன்னு பாருங்க. இங்கே EVK இளங்கோவன் இருக்கும்போது காங்கிரஸ் இங்கே எப்படி இருந்தது? மூப்பனார் இருக்கும்போது எப்படி இருந்தது? வாழப்பாடி ராமமூர்த்தி இருக்கும்போது நானே பார்த்துருக்கேன். வாழப்பாடி ராமமூர்த்தி இருக்கும்போது நேரடியாக எனக்கு தொடர்பு இருக்குது. மூப்பனாரோடு நேரடியாக எனக்கு தொடர்பு இருக்குது. EVK இளங்கோட நெருங்கிய பழக்கம் இருக்குது. இவர்கள் இருக்கும்போது காங்கிரஸ் எப்படி இருந்தது? சுப்பிரமணியம் இருந்தாரே பழைய தலைவர், அவர் இருக்கும்போது காங்கிரஸ் எப்படி இருந்தது? அதனால் இன்னைக்கு வந்து என்னை இப்போ நான் பார்த்த வரைக்கும் இங்கே தமிழ்நாட்டில் நான் சங்கரையா அவர்களோடையும் நல்லக்கண்ணு அவர்களோடையும் எல்லாரோடையும், இன்னும் குறிப்பாக சொன்னால் திமுகவில் இருக்க நிறைய பேரோடையும் அதிமுகவில் இருக்கவங்களோடையும் இப்போ இருக்கக்கூடிய பொன்னையன், பண்டூட் ராமச்சந்திரன் எல்லாரோடையும் நெருங்கி பழகினவன் எஸ்ஆர்பிலன்னு சொல்லலாம். அப்படிங்கிற முறையில் நான் சொல்கிறேன், இவர்கள் எல்லாரையுமே பார்க்கும்போது அப்போ இருந்த ஒரு வேகம் காங்கிரஸில் இப்போ இல்லை. அது உண்மையை ஒத்துட்டு தான் ஆகணும். நமக்கே வருத்தமாகுது, எப்படி இருந்த காங்கிரஸ் எப்படி ஆயிடுச்சே. EVK இளங்கோவன்லாம் நீங்கள் வேலை பார்க்குறாரு இல்லையாங்க, அறிக்கை பிச்சு எடுக்குங்க. அதே மாதிரி வாழப்பாடி ராமமூர்த்தி மூப்பனார் அவருக்கு உரிய பாணியில் அவர் கலக்கி எடுத்தார்ல. அப்படிப்பட்ட சூழல் இன்னைக்கு எப்படி இருக்குது காங்கிரஸ்? அதே போல தான் மத்திய பிரதேசம் ஆளே இல்லைங்க. கமல்நாத் வேலையே பார்க்கறது இல்லை. அதனால தான் அவர் இது பண்ணாங்க. அவர் உங்க பையனுக்கு மட்டும் வேலை பார்த்தார், வேறு எதுக்கும் வேலை பார்த்துக்கல. இப்படி பல விஷயங்கள் இருந்தாலும் ராகுல், பிரியங்கா ஏதோ ஓடுது, இவங்களை வச்சு ஓடுது. உண்மையிலேயே சொல்கிறோம், அவங்க இது என்னன்னா பிஜேபி அவங்களும் வேணாமா, நேரு குடும்பம் வேணாம். ஏன்னா மொத்த நேரத்தும் ஒரு அவங்க ரெண்டு பேரை தூக்கிட்டா இவங்க வந்துடலாம்ல, ஆணவம் நிலைக்காது. தொடர்ந்து நம்ம சொல்லிட்டு இருக்கோம், காங்கிரஸ் முக்து பார சொல்கிறதுக்கு நீங்கள் யாருங்க? ஒருத்தரை ஒருத்தர் அழிக்க முடியுமா? சுதந்திர போராட்டத்தில் பங்கெடுத்த கட்சி நீங்கள் ஒன்றுமே பண்ணாமல் மன்னிப்பு கடிதம் எழுதி கொடுத்துட்டு வரலாற்றை மாற்றி அமைக்கிறாராம். இவர் யாருங்க? ரெண்டு பேரும் வந்து வரலாற்றை மாற்றி அமைச்சிருவீங்களா நீங்கள் ரெண்டு பேரும்? நீங்கள் என்ன அவ்வளோ பெரிய ஆளா? இந்தியாங்கிறத என்ன சுருட்டி கொண்டு போயிருவீங்களா நீங்கள் ரெண்டு பேரும்? இன்றைக்கி உங்களுக்கு என்ன நிலைமை? மறுபடியும் சொல்கிறேன், நீங்கள் எழுதி வச்சுக்கோங்க, நிம்மதி இல்லாமல் இருப்பார்கள். இன்றைக்கி எழுதி வச்சுக்கோங்க. பிஜேபியில் இன்னொன்று இங்கே நமக்கு ரொம்ப சந்தோஷம் அண்ணாமலை தாங்க. அண்ணாமலை ஏதோ ஒன்று பேசி கூட்டணியை முடிச்சு விட்டார். இல்லைன்னா ஒரு 6-7 சீட்டு வந்திருக்கும். பிஜேபி ஓரளவுக்கு எக்ஸ்ட்ரா சீட் கிடைச்சி. அது உண்மையில் அண்ணாமலையை பாராட்டணும், திமுக அண்ணாமலை தான் பாராட்டணும். இவரே இருக்கட்டும், அப்போ தான் இன்னும் நம்ம என்ன சொல்கிறோங்கிறது புரியணும். அழகாக இவர்களே இவர் மாட்டிக்கிட்டாரா? யார்? கேசவநாயகம். அண்ணாமலை கேசவநாயகத்தை அடிப்பார், கேசவநாயகம் அண்ணாமலை கூட சண்டை, தமிழிசை அண்ணாமலை கூட சண்டை, எடப்பாடி அவரோட சண்டை, இவரோட சண்டை. மொத்தமாக நம்மை பொறுத்தவரையில் அதிமுக கொஞ்சமாவது இப்போவாது, ஆனால் அதிமுக ரொம்ப தெளிவாக தான் இருக்கா நம்ம நினைக்கிறோம். இன்னும் வேகமாக அறிக்கை விடணுங்க நிறைய பேர் வச்சு. இப்போ அவர் இவருக்கு சிண்டு முடிச்சுட்டு இருக்காங்கல்ல, மறுபடியும் சொல்கிறோம், எடப்பாடி அவர்கள் மட்டும் கொஞ்சம் சுதாரித்து பிஜேபியை கடுமையாக எடப்பாடியா மோடியான்னு கேட்டிருந்தா ஓரளவுக்கு ஓட்டு கிடைக்கும். இவர் வந்து கொஞ்சம் அது என்ன சொல்கிறதுன்னு தெரியல, இருக்கக்கூடிய அமைச்சர்கள் சொன்னாரா என்ன சொன்னாருன்னு தெரியல, கொஞ்சம் இதாகிட்டார். ஆனாலும் எடப்பாடியுடைய சாதுரியத்தை நம்ம குறைச்சி மதிப்பிட முடியாது. பொறுத்திருந்து பார்ப்போம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.